City Union Bank
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
பெரியவர்களே, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கோடை கொண்டாட்டம் என்கிற தலைப்பில் ஏற்பாடு செய்திருக்கிற கல்யாண மாலைக்கு எல்லார் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூணாவது, இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஐயாவை நினைத்திருந்தால் வந்து தொடங்கி வைத்துவிட்டு கிளம்பி இருக்கலாம். ஆனால் முழு நிகழ்ச்சியையும் இந்த சிறு பிள்ளைகள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்கிற அவரது பெருந்தன்மைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா பேசியிருக்கிறாங்க, இளம் பிள்ளைகள். இப்போ நாங்கள் எல்லாரும் பேச்சாளர்கள் பேசும்போது நடுவர் குறுக்கிட்டா நாங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு அடுத்தது பேசிடுவோம். இவங்கெல்லாம் புது பிள்ளைங்க, அதை வாங்கி பேசுகிற அளவு இன்னும் அனுபவம் வந்திருக்காது. ஆனாலும் சுவாரஸ்யமாக பேசினார்கள். இவ்வளோன்னு தான் மாவு இருக்கும், இப்படி கையை வச்சு இப்படி பிதுக்கி எடுப்பான். புரோட்டா ஆகும்போது எவ்வளோ பெருசாகுது பார்த்தீங்களா? அதுக்கு அவன் கொடுக்குற கும்மாங்குத்து இருக்கே, குத்திட்டு அந்த இதை போட்டு அப்படி விரித்து விட்டு அதை பரத்தி எடுத்து 4-5 மடித்து வீச்சு புரோட்டான்னு கொடுக்குறான் பாருங்க. அவன் அங்கே அடிக்கும்போதே நல்லா குத்துனேன்னு ரெடியாக நிற்பான், அண்ணே நல்லா குத்துனேன். அந்த மாதிரி இத்தினோண்டு மாவுதாயா இந்த தலைப்பு. 6 பேர் குத்தி எடுத்திருக்காங்க பாருங்க. நிறைவாக பேசிய தம்பி சூழலியல் மாற்றங்களையெல்லாம் கொண்டு வந்து சொல்றார். நம் தலைக்கு மேல் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டு இருக்கிறது, சாதாரண விஷயம் அல்ல. கடல் மட்டத்தில் இருக்கிற வெப்பநிலை 1.5 டிகிரி கூடுச்சுன்னா உலகத்தில் பெரும் மாற்றங்கள் வரும். 1.3 வந்துருச்சான், இன்னும் 0.2 தான் வரணும். சமீபத்தில் ஆச்சரியமாக இல்லை, அதிர்ச்சிகரமாக ஒரு செய்தி படித்தோம். ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்த 5 டாக்டர்கள் நாகர்கோயில் கடற்கரைக்கு போனாங்க. 5 பேரும் தண்ணியில் போயிட்டாங்க. பார்த்தீங்களா? அந்த அலைக்கு பேர் ஸ்வல்னு பேர், SWELL. அது சாதாரண அலை அல்ல. இந்த ஸ்வல் அப்படின்றதுக்கு ராட்சத அலை திடீர்னு வருமா. இது வரப்போகிறது என்று IMD ஏற்கனவே சொல்லியிருந்தது. இதுக்கு பேர் கள்ளக்கடல்னு சொல்கிறாங்க. டிஸ்கைஸ் பண்ணும், அமைதியாக இருக்கும், எப்போ வரும்னு தெரியாது. ஒரு பத்திரிகை, ஆங்கில பத்திரிகையில் அதை பற்றி எழுதியிருந்தாங்க.
சாதாரணமாக புயல் என்றால் 100 மைல் 200 மைலிருந்து வந்து பெரும் சேதத்தை உருவாக்கும். ஆனால் இந்த கள்ளக்கடல் என்கிற ஸ்வல் 10,000 மைலுக்கு அப்பாலிருந்து கிளம்பி வந்திருக்கும், வருவது தெரியாதுன்றாங்க. அப்படின்னா சுற்றுலா போகும்போது இயற்கையின் சீற்றமும் ஆபத்தும் இருக்கத்தானே செய்கிறது. அதைத்தான் தம்பி தங்கமுத்து ரொம்ப நல்லா சொன்னார். அவன் வெயிலில் நொந்து கிடக்கான், ஏடிஎம்ல போய் கதவை திறந்து நிற்கிறான், அக்கௌண்ட்டே கிடையாது. நானும் ஐயாலாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி துபாய்க்கு போயிருந்தோம். இப்போது நம்ம பயலுக மாதிரி கரும்பு பயலுகளாக 2-3 பேர் சுற்றி வந்தாங்க. செருப்பு கூட போடலை அந்த பயலுக. நாங்கள் கிட்ட போனோன்னே அவங்க விலகி விலகி போனாங்க. நாங்கள் போய் எந்த ஊர்றான்னா கல்லல் அப்படின்னா. கல்லலா நீயே சிவகங்கைன்னா உள்ளே எதுக்குடா அந்த மாலுக்குள்ளே வந்திருக்கீங்க? ஒரு மாலை சுற்றி வர்றாங்க. இல்லை ஒரு மணி நேரம் எங்களுக்கு ரெஸ்ட்டு, வெளியே வெயிலாக இருக்குன்னு உள்ளே ஒன்றும் வாங்க மாட்டோம், சுற்றி சுற்றி வருவோம்னா. எங்களுக்கு பகீர்னது. நம்ம ஊர் பிள்ளைகையா 40 டிகிரியை விட்டுட்டு 60 டிகிரி 50 டிகிரிக்கு போய் கஷ்டப்படுறானேன்னு பகீர்னு வருத்தமாக இருந்தது. அப்படி இருக்கிறவனுக்கு என்னையா கொண்டாட்டம்? உங்க கேட்குறது நியாயம் தானுங்க. உண்மையிலேயே கோடை விடுமுறை வரும்போது பிரச்சனைகள் நம்மோடு வருகிறது. ஒன்று வேண்டாம், திருவிழா நடக்கிறது சரியா, திருவிழா பார்க்க வரேன்னு நம்ம சொந்தக்காரன் வர்றான்னு வைங்க, அழகர் ஆற்றுல இறங்குறாராம்ல, ஒரு தடவை கூட நான் பார்த்ததில்ல, வந்துடுறேன் ஒரு 2 நாள் உங்கள் வீட்டில் சொன்னவன் உங்கள் சித்தப்பா பையன்னு வச்சுக்கோங்க. சொல்லிட்ட பிறகு அந்த அம்மாவை பாருங்கள், அழகர் எதுக்கு வரணும்? அழகர் வரட்டும், இவன் ஏன் வரணும்? இவனுக்கு 2 நாள் வடித்து கொட்டணும்னு என் தலை விதியா? ஏற்கனவே வேர்வையில் நைட்டியெல்லாம் நனையுது, இதில் கண்ட நாய்க்கு சோறாக்கி போடணும்னு என் விதி, பேசாமல் நம்ம வேற ஊருக்கு போயிடுவோமா அப்படின்னா, கோடை விடுமுறை வரும்போது உறவினர் வருகை என்பது ஒரு காலத்தில் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு உறவினர் அரை மணி நேரம் வந்தாலே நம்மளுக்கு மணியை மணியை பார்க்குறாங்க. சார், நீங்கள் சும்மா இங்கேருந்து கொடைக்கானலுக்கு இ பாஸே வாங்கிட்டு போகிறீங்கன்னு வைங்க, காலையில் போயிட்டு சாயந்தரம் திரும்பணும்னா கூட காருக்கு 5000 ரூபா வேணும். ஆகுமா? அங்கே போய் ஏறினோடனே ஒரு சாப்பாடு 300 ரூபா இருக்கும். 4 பேர் சாப்பிட்டோம்னு வைங்க, அதுவும் போகும்போது மலை ஏறும்போது இறங்கும்போது நம்ம பயல்களை சாப்பிடாம கூட்டு போகணும்.
இல்லைன்னா ஊற்று இறங்கும்ல குவா குவான்னு பூரா வாந்தி எடுத்து என்ன பண்ணுவீங்க? நம்ம இதை அள்ளுறதா? இந்த டிரைவர் என் வண்டியை அழுக்கு பண்ணிட்டீங்களே சார், 5000த்துலேருந்து கூட 300-400 ரூபா கொடுக்கணும், வண்டியை வாட்டர் சர்வீஸ் விடணும், அவரையோ எடுத்து முடிக்கட்டும்யா, அப்புறம் ஒன்றே பார்க்குறேன் சொல்லுவோமா இல்லையா? அப்படின்னா செலவுகள் பெருகி இருக்கிறது. மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது என்ன, நம்ம பயல்கள் லீவில் அவன் பாட்டுக்கு 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தான். இப்போ நம்ம எங்கேயுமே கூட்டு போகல, வீட்டிலையே வச்சுருக்கிறோம்னு வைங்க, எனக்கு பேட்டு வாங்கி கொடுன்றான். ரப்பர் பந்து வாங்கி கொடுத்தோம்னா வேணாம்ன்றான், வெயிட்டான பந்து வாங்கி கொடுன்றான். இன்னைக்கு தான் ஏன் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏற்ற வீட்டுக்காரர் உடஞ்ச கண்ணாடியோடு வர்றாரு, பிள்ளையவா பெற்றிருக்கீங்க? தெருவில் கிரிக்கெட் விளையாட சொன்னால் என் ஜன்னலில் விளையாடி இருக்கான். இதை மாற்றி கொடுக்க எனக்கு 5000 ரூபா ஆகும், இது பெரிய காஸ்ட்லி கண்ணாடின்றாரு. நமக்கு பிள்ளைகளை பார்க்கும்போது இப்போ எங்கள் அப்பாலாம் எங்களை விட்டு திருப்பிடுவார். 4 அப்பு அப்புனாருன்னா கோடையும் வேண்டாம் விடுமுறையும் வேண்டாம் ஓடி போயிடு. ஏன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை அடிக்க முடியுமா? என்ன அந்த ஆள் சொல்கிறான்? யார அந்த ஆள? டே பெரிய மனுஷன் யார் இவனா பெரிய மனுஷன்? கண்ணாடி உடஞ்சா மாற்ற சொல்லுங்க, சின்ன பையலுக்கு அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம இருக்கிறதோ அப்பார்ட்மெண்ட்டு, இவன் அப்பார்ட்மெண்ட் பிரசிடென்ட்டுக்கே கம்ப்ளைண்ட் போயிடுது. இது விடுமுறை வேணுமாயா நமக்கு சொல்கிறோமா இல்லையா? இது வந்து ஒரு மிடில் கிளாஸை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு தான் மேண்டேட்ரி லீவெல்லாம் இருக்குது. இந்த லீவு மிடில் கிளாஸுக்கும் அரசு சார்ந்த பணியாளர்களுக்கு தான் இருக்குது. ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறாரு ஐயா, அவருக்கு என்னையா லீவ் இருக்குது? நம்ம கடைகளில் நாள் பூரா நிற்கிறாங்கல்ல, அவர் என்னைக்காவது கொடைக்கானலுக்கு குடும்ப சுற்றுலா போக முடியுமா? தனியார் நிறுவனங்களில் பணியாற்றுகிற எத்தனை பேருக்கு, ஏன் காவல்துறை தலைவர் மேலே ஹெலிகாப்டரில் பறக்கிறாருன்னா இங்கே வெயிலில் நிறுத்திறாங்க, அவர் பாட்டுக்கு பறந்து போகிறார் ஐயா. எல்லாரும் சிரமப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சம்மர் வெக்கேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இவங்க கேட்டிருக்காங்களா? அது நியாயமான கேள்வி, நேர்மையான கேள்வி. இப்போ நம்ம வீட்டிலேயே அப்பா பேங்க்கில் வேலை பார்க்குறாரு, அம்மா டீச்சராக இருக்காங்க, பையங்க 2 பேரும் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பாவுக்கு லீவு கிடைக்காது, அம்மாவுக்கு லீவு இருக்கும். அப்போ தான் மாமியார் வீட்டுக்கு தள்ளி விடுறது. செலவில்லாத வெக்கேஷன் குடும்பத்தை மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடுறது. மற்றபடி எல்லா விஷயங்களிலும் செலவுகள் இருக்கிறது என்று இவர்கள் சொன்னது இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க உண்மை.
இது எல்லாத்துக்கும் மேலே மே மாதம் அத்தனையும் செலவு செய்துவிட்டு ஜூன் மாதம் நாம் போய் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க சிரமப்படுகிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப உண்மை. உங்கள் எல்லார்ட்டையும் பணிவாக கேட்டுக்கிறேன், கையில் காசு இருக்குன்னு இஷ்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க. ஏன்னா தலைப்பு குடும்பங்களுக்குன்னு போட்டிருக்கு. அப்படின்னா திண்டாட்டமேன்னு முடிச்சிருவோமா? அப்புறம் இந்த 3 பேர் பாவம் ஏன், அவங்க என்னென்ன சைவ சித்தாந்த புலவர்களையாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு 1-2 செய்திகள் மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த இவர் ஒரு செய்தி சொன்னார்ல தம்பி, 10,000 புத்தகங்கள் ஒருவர் படிக்க வேண்டும் அல்லது 10,000 மைல் நடக்க வேண்டும் அப்படின்னு தான் இறையன்பு எழுதியிருப்பார். அது ஒரு சீன பழமொழி. 10,000 மைல் பயணம்னு ஒரு அருமையான நூல், கிடைச்சா வாங்கி படிங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, மேலே பறப்பது 10,000 மைல், இங்கேருந்து அமெரிக்கா போனால் அது அல்ல, நடந்து போகணுன்றாரு. ஏன்? அப்போதுதான் உலகை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். பயணங்கள் தான் மனிதனுக்கு உலகத்தை காட்டுகிறதுன்றார். அவர் காலத்தில் தாராபுரத்துக்கு இவ்வளவு வாகன போக்குவரத்து கிடையாதான், குதிரை வண்டியில் தான் ஊருக்குள்ளே போக முடியுமா. அவர் எழுதுகிறார், எங்கள் ஊரில் பிறந்த ஒருவன் வாழ்நாள் ஆசையாக எதை வைத்திருப்பான் தெரியுமா? பழனிக்கு போக வேண்டும் என்பதைத்தான் ஆசையாக வைத்திருப்பான். நீங்கள் எல்லாரும் என்ன நினைப்பீங்க, பழனிக்கு போனால் அவன் முருகனை தரிசிக்கணுன்றதுக்காக பழனிக்கு போக ஆசைப்படுகிறான். ஆனால் அவர் எழுதியிருக்கிறார், முருகனை பார்ப்பதை விட ரயிலை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஏனென்றால் பழனியில் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது. அப்படின்னா இந்த மக்கள் அதே கிராமத்தில் இருந்து அதை ஊர்லேயே காணா போயிடறான்ல. பயணங்களால் தான் நாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. பயணங்களால் தான் கொலம்பஸ், வாஸ்கோடகாமா போன்றவர்கள் புது புது தேசங்களுக்கு போனார்கள். குடும்பமாக நீங்களும் பயணம் செய்ய இது வாய்ப்பு தருகிறதுன்னு இவங்க சொன்னாங்க இல்லையா, முழுக்க முழுக்க உண்மை. ஓராண்டு கற்ற கல்வியை விட ஒரு வார பயணம் பிள்ளைகளுக்கு புதிய ஞானத்தை தரும் என்று எல்லாரும் சொல்கிறார். கஷ்டம் என்றால் எல்லாவற்றிலும் தான் இருக்கிறது. இப்போ இந்த +2ல் சின்னதுரைன்னு ஒரு பையன் பாஸ் ஆகியிருக்கான் பார்த்தீங்களா, நாங்குநேரி பையன். அவனை ஒரு ஊர் தகராறில் வெட்டிவிட்டாங்க. அவனால் வலது கையால் எழுத முடியாது. எழுதுவதற்கு ஸ்கிரைப்னு ஒரு ஆள் சொல்ல சொல்ல எழுது, ஒருத்தரை உட்கார வச்சு ஒரு ஆசிரியரை வச்சு பரீட்சை எழுதி 469 மார்க் வாங்கியிருக்கான் 600.
அந்த பையன்கிட்ட போய் கேட்குறாங்க, உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னு. இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் கலெக்டர் ஆகணும், அதாகணும், இதாகணும். அவன் சொல்லியிருக்கான், என்னை வெட்டிய பிள்ளைகளும் என்னை போலவே படித்து தேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எவ்வளோ பெரிய மனசியா அது. அப்படின்னா ஒரு நெருக்கடியிலும் ஒரு நம்பிக்கையை விதைப்பதற்கு இந்த மண்ணில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதை எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? வீட்டை விட்டு வெளியில் போனால், பயணம் செய்தால் கற்றுக்கொள்ள முடியும். குடும்ப சுற்றுலா, கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எதையோ புதிதாக கற்றுக்கொள்ள முடிகிறது. இதுதான் இந்த 3 பேர் சொல்லுகிற விஷயம். ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாஞ்சில் நாடன்னு ஒரு பெரிய எழுத்தாளர் இருக்கிறார். அவர் எழுதிய ஒரு சின்ன செய்தி. நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு பயணம். சரியான கூட்டம் அந்த பஸ்ஸில். அதாவது ஒரு 60 பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. கண்டக்டரால் நுழைஞ்சு போக முடியலை, போனால் டிக்கெட்டு கொடுக்க முடியலை, சில்லறை இல்லை, ஒரே சண்டை. அவர் அங்கேருந்து டிரைவரை திட்டுறார், டிரைவர் கண்டக்டரை திட்டுறார். வண்டிக்குள்ளே ஒரே கமோஷன், சத்தம், குழப்பம். மலைப்பாதையில் ரொம்ப நெளிஞ்சு கிழிஞ்சு அந்த பஸ் போகுது. யாருமே அந்த வண்டியில் சந்தோஷமாக இல்லை. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சடன் பிரேக் போடுறார் அந்த டிரைவர். எல்லாம் கத்துறாங்க, ஏற்கனவே இங்கே நிற்க முடியலை, இதில் ஏன் சடன் பிரேக் போட்ட? வண்டி நிற்கிது. எல்லாரும் அந்த கண்ணாடி வழியை எட்டி பார்க்குறாங்க. ஒரு பெரிய மலைப்பாம்பு, வயிறு வீங்கின மலைப்பாம்பு, ஒன்று சாப்பிட்ருக்கணும் அல்லது கருவுற்று இருக்கணும். இந்த ரோட்டு குறுக்க மெல்ல நகர்ந்து போகுது. அந்த டிரைவர் வண்டியை நிறுத்தி மலையாளத்தில் சொன்னாராம், பத்திரமா போ மகளே அப்படின்னு சொன்னாராம். அது வரைக்கும் சண்டை போட்ட அந்த பஸ்ஸு அதுக்கு பிறகு ஒருத்தர் ஒருத்தரோட பேசலையாம். நம்மை கரித்து கொட்டிய அந்த டிரைவர் ஒரு முரட்டு பய இந்த டிரைவர்னு நினைத்த அந்த கூட்டம், அவர் நினச்சிருந்தா ஏற்றிட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒரு மலைப்பாம்பு அந்த உயிருக்கு கூட இரக்கம் காட்டுகிற டிரைவர் இவர் என்று அவர்கள் நினைத்தார்கள். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற ஒரு வெளி வேஷம் இருக்கு இல்லையா, அது அல்ல உண்மை. எல்லாரிடமும் நன்மை இருக்கிறது, எல்லா இடங்களிலும் ஏதோ ஒரு செய்தி இருக்கிறது என்பதை எப்போது நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள்? கோடை காலத்தில் மெல்ல கிளம்பி பக்கத்து இருக்கிற ஊருக்கு போய் காத்திருந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கூட ஏதோ ஒரு நிறைவு உங்கள் இதயத்தில் வருகிறது. செக்கு மாட்டு வாழ்க்கையை விட்டு விட்டு இந்த உலகத்தை, பரந்துபட்ட உலகத்தை தேடி பார்க்கிற வாழ்க்கைக்கு எப்போது நீங்கள் போகிறீர்களோ, எல்லாரும் 30,000 செலவு பண்ண முடியாது, எல்லாரும் 3000 செலவு பண்ண முடியாது, 300வது செலவு பண்ண முடியும் தானே. அந்த தம்பி சொன்னார் இல்லையா, செலவு பண்ணி பாருங்கள், கூடி இருங்கள், பேசுங்கள்.
அங்கே போனோடனே உங்கள் மனைவி அழகாக தெரிவாள், உங்கள் பிள்ளைகள் மீது பாசம் பொத்து கொண்டு வரும். இது எல்லாத்த விட ரொம்ப நாள் கழித்து, ஒரு 30 வருஷம் கழித்து ஒரு நாளைக்கு நம்மெல்லாம் போனோம்ல, நம்ம போனோம்ல திருச்செந்தூருக்கு, அலையில் போய் காலை நினச்சோம்ல, அன்னைக்கு அப்பான்னு அலையை கண்டு ஓடி வந்து நம்ம காலை பிடிச்சவன் இன்றைக்கி நம்மளை விட பெரிய ஆளாக இருப்பான். நாம் தளர்ந்து போய் அவன் கையை பிடிக்கிறோம். அதனால நம்ம கனவு, நம்ம நினைவுகளில் எது இருக்குது? அந்த அலையை கண்டு ஓடி வந்த அந்த சின்ன குழந்தை இன்னும் அப்படியே இருக்குன்னா, நினைவுகளை தருவது, மனதிலே மகிழ்ச்சி உணர்வுகளை தருவது. இந்த மாதிரி கோடை காலத்தில் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன குடும்ப சுற்றுலா, இதுதான் மகிழ்ச்சி. திண்டாட்டம் தினசரிதான் இருக்கிறது, கொண்டாட்டம் தேடினால் இருக்கிறது என்று சொல்லி கோடை விடுமுறை கொண்டாட்டமே என்று சொல்லி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.